தென் சென்னை வாக்காளர் பெருமக்களை கேட்டுக்கொள்வது, இவ்வளவு ஒரு அழகான ஒரு வேட்பாளரை உங்கள் பிரதிநிதியாக அனுப்ப தவறிவிடாதீர்கள். நான் அழகு என்று சொல்வது அவருடைய தோற்றத்தை நான் சொல்லவில்லை, அவருடைய அழகு தமிழ்.
தமிழகத்தின் நம்பிக்கை நட்சத்திரம், தமிழகத்தின் நாளைய முதல்வர், இந்தியாவின் பிரதமரை தீர்மானிக்கக்கூடிய எங்களுடைய கழகத்தின் தலைவர், மரியாதைக்கும் பாசத்திற்கும் உரிய அண்ணன் தளபதி அவர்களுக்கு நன்றியும். இன்றைய தினம் மிக நன்றாக தொடங்கப்பட்ட எதுவும் அந்த களத்திலே பாதி வெற்றி அடைந்ததற்கு சமானம் என்பதை மெய்ப்பிக்கும் வண்ணம் எங்களுடைய தேர்தல் பணி மனையை அண்ணன் மாவட்ட செயலாளர் மாசு அவர்களுடைய சீரிய முயற்சியின் வேண்டுகோளின்படி இங்கே திறந்து வைப்பதற்காக வருகை தந்திருக்கின்ற இளைஞர்களுடைய நம்பிக்கை நட்சத்திரம், பழகுகின்ற முறை, நிதானமான தன்மை, நம்பிக்கையான வழிநடத்துதல் இவற்றின் மூலமாக எங்களுடைய அன்பையும் தமிழக இளைஞர்கள் யுவதிகள் அத்துணை பேருடைய எதிர்பார்ப்பையும் பெற்று அன்பிற்குரிய தம்பி udhayanidhi அவர்களையும் முன்பாக கூடியிருக்கின்ற கூட்டணி கட்சியை சார்ந்த தலைவர்கள், கழக நிர்வாகிகள், இந்த மாவட்டத்தை சார்ந்த கழக நிர்வாகிகள், களப்பணியாளர்கள், மகளிர் அணியினர், இந்த பகுதி பொதுமக்கள் அத்துணை பேருக்கும், பத்திரிகையாளர்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய வணக்கம். கொள்கை ரீதியில் மத்தியிலே இருக்கின்ற பாசிச மோடியினுடைய ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வரவும், தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற செயல்படாத அராஜக அதிமுக ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வரவும், மதச்சார்பற்ற ஜனநாயக முற்போக்கு கூட்டணியை அமைத்திருக்கின்ற எங்களுடைய கழக தலைவர் அவருடைய வழிகாட்டுதலின் படி தேர்தல் யுக்திகளை வகுத்து இந்த பகுதி மக்களுடைய பிரச்சனைகளை முன்னிறுத்தி இதுகாரும் செயல்படாத நாடாளுமன்ற உறுப்பினருடைய வாக்குறுதிகளை நாங்கள் நிறைவேற்றுவோம் என்று சொல்லி உங்களுடைய அன்பான ஆதரவை கோருகின்றேன். உங்களுடைய ஒத்துழைப்போடும் உங்களுடைய பூரண ஆதரவோடும் எதிர்கட்சி எதிர் அணியினருடைய வேட்பாளர்கள் இந்த தொகுதியில் மட்டுமல்ல 40லும் டெபாசிட் இழக்கும் அளவிற்கு திமுக வெற்றி பெறும். இடைத்தேர்தலிலும் அனைத்து தொகுதிகளிலும் திமுக வெற்றி பெற்று தமிழக முதல்வராக நம்முடைய பாசத்திற்குரிய தலைவர் தளபதி அவர்கள் அமர்வார்கள். அதற்கான சூளுரையை நாம் ஏற்று பணிகளை தொடங்குவோம். நன்றி.